சொல்ல வேண்டிய இடம் நான் இதை புரிய தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன் சபரம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற ஆக பெரிய நிறைய பேர் நினைக்கிறார்கள் சபரண்ட கோபம் வர்ற நேரம் அப்படி நிக்கிறேன் நல்லடியார்களே பிரச்சனைகள் வருகிற நேரம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் வருகிற நேரம் இந்த உலகத்தில் மிக பெரும் ஒரு அதிசயம் நடக்கப் போகுது அந்த மனிதன் தன்னுடைய தூக்கத்தில் திடீரென்று எலும்ப ஆரம்பிக்கிறான் தன் இறைவனோட கொஞ்ச ஆரம்பிக்கிறான் தன் இறைவனோட கெஞ்சி சொல் கேட்க ஆரம்பிக்கிறான் இறைவன் அவனை மெல்ல மெல்ல நெருக்கிறான் இன்னல்லாம் பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் அல்லாவுடைய உதவி எப்ப இன்னு அல்லாஹ் கரீப் அல்லாவுடைய உதவி கிட் வந்துட்டு உனக்கு அல்லாவை இன்னும் அல்லாவை நெருங்குவதற்கு அல்லாவிடம் நெருக்கத்தை உண்டாக்குறதுக்கு இந்த துணியாவில் அல்லாஹ் மூமின்களுக்கு பிரச்சனையை கொண்டு வருகிறார் காபிர்களுக்கு என்னப்பா எனக்கு காச்சண்டு தலை சுத்து கீழே உழுவுறான் திரும்ப எழும்புறான் திரும்படி கீழே உழுகிறான் என்னப்பா என காட்சி தாண்டி பிரச்சனை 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 முடிய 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 வருகிற நேரம் சிரித்த முகத்தோடு பதில் கொடுத்தார்கள் கோபம் இல்லாமல் தைரியமாக போய் நின்றார்கள் யுத்த களத்தில் முன்னாடி போய் நின்றார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே நான் என்ன உங்களுக்கு சொல்ல வருகிறார் பெருமானர் செல்லத்தை வச்சு மத்தவங்களை ஒப்பிட்டு பாருங்க அந்த கல்வி எப்படி இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு புரிந்து தருகிறேன் ரசூல் செல்ல அல்லாஹ் செல்லம் அவர்கள் எந்த பல்கலைக்கழகம் எந்த ஆசானிடம் படித்தார்கள் எங்கே போய் படித்தாங்க கேட்டிங்கடா இல்லை அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் எந்த ஸ்கூலுக்கு அனுப்பலை ரசூல்லாவுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்த பாப்பா யார் யாருமே இல்லை உம்மா யார் யாருமே இல்லை தன் உறவுகள் யார் யாருமே இல்லை ரசூல்லாவுக்கு சிரித்து பேசுவதற்கு நானா தம்பி செல்லும்மா ஆறுதல் சொல்லுவதுக்கு தாத்தா தங்கச்சி ஓடி விளையாட தம்பிமார்கள் யாருமே இல்லை பெருமானாரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார் அர் ரஹ்மான் അവർ പഠിച്ചു കൊടുത്ത அல்லா சொல்ற அவர் உண்மையாக வச்சன் நான் படித்து கொடுத்தேன் என்ன படிப்பு எல்லா பிரச்சனை நேரம் ஓடுற படிப்பு இல்ல சாகிறது இல்ல நொந்து போறது இல்ல ரப்பிடம் இன்னும் இன்னும் நெருங்குவது எப்படி இந்த கல்வை சரி செய்து வருகிற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவது எப்படி அல்லாஹ்வுடைய உதவியை பெறுவது எப்படி இந்த பாடம் தான் அவருடைய முழு வாழ்க்கை குலிங் குந்தும் துஹிபூன் அல்லாஹ் நபி அவர்கள் அல்லாஹாவை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் சொல்லுங்கள் உங்களை பின்பற்ற சொல்லு நபி சொன்னார் என்னை பின்பற்றுங்கள் யூ ஹே அல்லாஹ் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பான் ரசூலுல்லாவை பின்தொடர்வதென்பது பிரச்சனை நேரம் எப்படி முகம் கொடுப்பு இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அகூப அலஹீசலாம் எப்படி முகம் கொடுத்தார் நீங்க போய் பாருங்க ஃபெசபருன் ஜெமீல் முடிவை பாருங்க சூரா யூசுப் பிரட்டி பாருங்க மூசாலி சலாம் உடைய உம்மா புல்ல கிடைக்குது கிடைச்சா அந்த புல்ல கிடைக்கிற மூமெண்ட்டை குருவான் எப்படி என்று சொல்லலை பட் ஃபிரௌண்ட படை வந்துட்டாங்கன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு துடி ஏன்டா ஒரு உம்மா தண்ட புள்ளைய பெட்டியில் போட்டு ஒரு ஆற்றுல வீச மாட்டாங்க போய் வைப்பா அதெல்லாம் சொல்றான் வீசுங்கன்றான் அந்த டென்ஷனை காட்டு அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது மூசலை அந்த சின்ன பிள்ளைய பெட்டியில் போட்டு அவங்க உம்மா உம்மு மூசா கொண்டு போய் ஆற்றுல வைப்பாங்க ஏதாவது ஒன்று நடந்தா எல்லாம் பயன்படுத்துகிற வாசகத்தை குருவான பார்த்தீங்கன்னா வீசினா எவ்வளோ டென்ஷன் ஒரு ஊத்தியை வீசுற மாதிரி உமாவுக்கு நாங்க வகை அறிவித்தோம் அந்த குழந்தைக்கு நீங்க பால் கொடுப்பீங்கன்னு நாங்க வகை அறிவித்தோம் அந்த வகை கிடைத்த அந்த உம்மா இப்படி நிக்கிற நேரம் போகுது புள்ள அதான் சொல்றான் கல்பு வெறுமையாச்சு நான் என்ன பண்ணிட்டேன் எனக்கு என்ன ஆச்சு இங்கால வந்து கொலை செய்ய போறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே பிள்ளைக்கு ஒரு ஐடியா வருது பிள்ளைய போட்டு வீசுறோம்

கொஞ்சம் போய் பாரு என்ன நடக்குது கேட்குது இல்லை மனசு நானா வீசண்ட் கேட்குது இல்லை சொல்றான் கல்விகளை பத்தி போகிற வழியில் போய் நடக்கிற காரியங்கள்லாம் பார்க்குற நேரம் ஒரு அற்புதம் நடக்குது ஓ ஹர்ரமுனா நாங்கள் ஹராமாக்கினோம் மூசாவுக்கு யாருடைய பா எந்த பாலையும் மூசா நவி குடிக்கல அந்த நேரத்தில் தான் இந்த யுவதி இருந்துட்டு சொல்றா அல்ல அதுலுக்கும் நான் ஒரு ஊட சொல்லட்டுமா அல அகலி பைத்தின் ஒரு ஊடு இழுத்து சொல்கிறாவை ஒரு ஊட சொல்லட்டுமா அவங்க வந்து பால் கொடுப்பாங்க எக்ஃபுலூர் அவங்க பொறுப்பெடுப்பாங்க இந்த ஷன்ல அரண்மனை என்ன சொல்லுது ஓகே அவங்களை கூட்டிட்டு வாங்க அல்லாஹ் திருப்பி சேர்க்கிறான் கல்பு அல்லாஹ் வாக்களித்தான் எப்படி நான் சேர்த்தன அல்லாஹ் சாகடிக்காம அந்த உம்மாவுடைய முகம் அதாவது கண்கள் குளிர்ச்சி ஆகுது யாரோ நீ கொண்டு வந்து என் புல்லை அரண்மனையில வாழ விட்டு அரண்மனையில் பிரின்சஸ்ஸா வாழ போறார் அங்க நான் தான் பால் கொடுக்கணும் என்று தேர்ந்தெடுத்து ஃபிரோவுடைய எப்படி சேஞ்ச் ஆக்கினான் அது வர்ற நேரம் அந்த புள்ளை எடுத்து ஃபிரோவுடைய மனைவி புள்ளை எடுத்து போட்டு கையில வச்சுட்டு ஆ மாஷா அல்ல எப்படி எவ்வளோ குர்ர தாய் நொல்லி கண்ணெல்லாம் குளிர்ச்சியா இருக்குது ஓலக்கு உனக்குன்னு தான் பாடுறான் காட்டிட்டு எனக்கு மட்டும் இல்லை உனக்கு அவன் உடனே வைஃப் சொன்ன ஆமாட்டான் வைஃப் சொன்ன உடனே அவன் கல்வி இறங்கிட்டு சரீரா ஓ எனக்கும் அந்த மாதிரி கண் குளிர்ச்சின்ட்டான் கல்வி சேஞ்ச் ஆயிட்டு அவனை கொல்லக்கூடிய மூசா நபி அந்த அரண்மனையில் வளர்க்கிறான் அல்லாஹ் குட்டுக்கிறான் யாரை வளர்த்தோமோ யாருக்கு தீத்தினோமோ யாருக்கு ஊட்டினோமோ யாருக்கு ட்ரெஸ் பார்த்து கொடுத்தோமோ அவங்க கொள்ற நேரம் வெட்டிச்சு அல்லாஹுடைய நல்லடியார்களே ரப்புல் ஆலமியுடைய சித்தாந்தம் அல்லாஹ் எங்களுக்கு எதை நாடினானோ அதில் எதுவுமே தவறாது அது நடக்கும் அவன் எங்களுடைய அதிபதி எங்களுக்கு பாதுகாப்பவன் எங்களுக்கு பிரச்சனை வரும் வராமல் நாங்கள் நம்பல பிரச்சனை வருகிற நேரம் அல்லாவை நீங்கள் பார்க்கலாம் அல்லாவை பார்க்கலாம் அல்லாவுடைய உருவம் அல்லாவுடைய உதவியை உங்களுக்கு பார்க்கலாம் இப்படி நபிமார்கள் எடுத்துக்கொண்டான தொடர்ந்து ஒவ்வொரு நபிமார்களையும் சொல்லி கொண்டு போனால் அவருடைய கல்புகள் எல்லாம் எப்படி ஸ்ட்ரென்த் ஆச்சு அமைதியாச்சு ஒரு பிரச்சனை ஓகிற நேரம் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும் என்ன சந்தோஷம் அவங்க அல்லாவன் நெருங்கி இருப்பாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாவுடைய நெருக்கத்தை பெற முடியுமான ஒரே ஒரு இடம் பிரச்சனைகள் வருகிற நேரம் குஃபார்களுக்கு அது அல்லாஹ் விட்டும் தூரமாகும் என்ன நடக்குது என்று அவர்கள் தடமாறுவார்கள் மூமின்களுக்கு அல்லாவை நெருக்க வைக்கும் அந்த நெருக்கம் அவருடைய கல்புகளை அவர் மிக பெரும் பிரகாசத்தை உண்டாக்கும் அல்லாவின் பக்கம் அவர்கள் நெருங்கி நெருங்கி வருவார்கள் அதனால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இந்த சபையில் யாராவது எனக்கு இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கண்டா அது போய்

நல்லடியார்கள் மீன்களை பொறுத்தளவில் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் அவளுக்கு பயப்பட மாட்டார்கள் அவர்களுக்கு எப்போ கவலை வரும் என்ற செய்தியோடு நான் முடிக்கிறேன் ரசூலுல்லாவை பற்றி ஆயிஷா ரதில் அவர்கள் விவரித்தார்கள் ஒரு நாள் நானும் பெருமானாரும் போர்வையில் மறக்க முடியாத ஒரு நாள் என்றதை அவர்கள் கேட்ட உடனே சொல்கிறாங்க எனக்கு மறக்க இயலாது நானும் ரசூலுல்லாவும் ஒரு போர்வையில் விரவாகிவிட்டது பெருமானாரும் நான் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்கிற நேரம் ஒரு போர்வையில் ரசூலை திடீரென்று கேட்டார்கள் ஆயிஷா என்ன கொஞ்சம் விடுங்க ஆயிஷா ஆயிஷா சிறுநீர் கொஞ்சம் விடுங்கன்றாங்க எழுந்தார்கள் அந்த இரவு நான் பெருமானாரை பார்த்தேன் அவர்கள் வர்ணிக்கக்கூடிய வர்ணனை அவர்களுக்கு மறக்க முடியாத இரவாக அவர்கள் வர்ணிக்கிறார்கள் பெருமானார் நின்றார் தொழுதார் அழுதார் கண்ணீர் தாடியை நலைக்கிறது அவரால் ருக்கு செய்கிறார் வயிறு நடுங்குது அவர் சுஜோது செய்கிறார் அழுகிறார் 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 அந்த இரவு அவ்வளவு அழுகு அது எந்த இரவு வர்ணிக்கிறாங்க அதுதான் சூரத்துல் الأعلام இம்ரானுடைய ஒரு வசனம் அல்ல ரப்பனா الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا அவர்கள் నిండుకొണ്ട് సిక్కర్ செய்வார்கள் ఉకాందుకొണ്ട് సిక్కర్ செய்வார்கள் الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض வானம்

அல்லது ராத்திரிக்கு போய் அந்த வானத்தை பாருங்க அது எவ்வளவு மேலண்டு பாருங்க புறைய பாருங்க தூரத்தில் விளங்குற நட்சத்திரத்தை பாருங்க இன்றைக்கு ஹை டெக்னாலஜி டெக்னாலஜியில் உச்ச விளிம்பில் மனிதன் இருக்கிறான் அந்த வானத்தை தொட்டவன் யாருமே இல்லை அந்த வானத்து கிட்ட போனவன் யாருமே இல்லை அதுக்கு போக முடியாது அது அவ்வளவு தொலைவென்றான் நாசா கொண்டு போய் தன்னுடைய சட்டலைட்டுகளை எல்லாம் போய் அந்த இடத்துல என்ன மாதிரி பிளானெட்டுகளை கொண்டு போய் வைக்குது என்ன சவுண்ட் கேட்குது மூச்சு விட்டுற மாதிரி சவுண்டை கொண்டு வந்து அந்த சவுண்ட கோட் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க இதுதான் சத்தம் சத்தம் கேட்குது இவ்வளவு தொலைவு இவ்வளவு தூரம் மனிதனுக்கு வாழ முடியல மண்ணை கொண்டு வர்றான் என்னென்னா இது பண்றான் உலகத்தில் பல பில்லியன் டாலர்ஸ்கள் செலவழிக்கப்படுகிறது அமெரிக்கன் கவர்மெண்ட் அந்த பட்ஜெட்ல நாசாவுக்கெண்டு ஒதுக்கக்கூடிய அமௌண்ட் அவ்வளோ பிரம்மாண்டமான அமௌண்ட் என்னை ஸ்பேஸுக்குள்ள நடக்குது என்று மனிதன் துட்டிக்கிறார் இந்த துனியாவில் ஒரே ஒரு மனிதர் அந்த வானத்தை கடந்து சென்றார்

இங்கதான் அந்த நபி பாலைவனத்துக்கு வரக்கூடிய நபி எல்லா கதையும் சொல்றேன் ஹதீஜ் பக்கத்துல பெருமானர் ஒரு கேள்விதான் கேட்டார்கள் அவர் சொன்ன விஷயத்தில் சொன்னார்கள் இந்த ஊர் மக்கள் நீங்க நபியா இருந்த உங்களை விரட்டுவாங்க பெருமானர் கேட்டார் அவ முகிஜியும் என்னை இவர்கள் விரட்டுவார்களா அசாதிக் என்கிறார்களே அல்ல என்கிறார்களே என்னை தலையில தூக்கி வைக்கிறார்களே இவர்கள் என்னை விரட்டுவார்களா இவர்கள் என்னை விரட்டுவார்களா விரட்டுவார்கள் நீங்க அந்த நபியாக இருந்தார் என்றார்கள் ரசூல் அந்த வேதனையும் அனுபவித்தார்கள் விரட்டினார்கள் எல்லாம் பண்ணினார்கள் அல்லாஹ் அவருடைய கல்வி அத்தனையும் தாங்குற கல்வாக அல்லாஹ் படித்து கொடுத்திருந்த அந்த நபிக்கு அல்லாஹ் இறக்கேஞ்சி தொழுக தொழுகை என்பது சாதாரண மட்டும் முனா கஷா முனாஜா அல்லாவோட பேசுறது தான் கிஃப்ட் அல்லாஹ் அந்த கிஃப்டை கொடுக்கறதுக்கு வான லோகத்துக்கு எடுத்தான் இது அத்தனையும் பார்த்த ரசூலுல்லா இரவுல அல்லதீன எதுக்குருவனல்லாக கியாமன் அந்த வானத்தை தாண்டினவர் யாரும் இல்லை அது கிட்ட போனவர் யாரும் இல்லை அதை கடந்து ஏழு வானத்துக்கு போய் சிதர்த்துள் முன்தஹாவுல ஜிப்ரி அலை இஸ்லாம் சொன்னார் யா நபி அல்லா யா ரசூல் அல்லா எங்களுக்கு வர முடியுமான உச்ச இடம் இதுக்கு மேல் யாருமே போனதில்லை உங்க ஒருவரை மட்டுமே அல்லாஹ் கூப்பிடுகிறான் என்றார் மனித குலம் மலக்குமார்கள் போகாத இடம் மனித குலம் சகியான செய்தியோடு வருகிறது பெருமானார் மேல போன ராயிஷா நாய் அவ்வளவும் கேட்டுவிட்டு கேட்டார் கேட்டார்கள் யார் சூழல் அல்லாவை இல்லையா இல்ல ஆயிஷா நல்லாவை பார்க்கலாம் என்னோட பேசினான் என்றார்கள் எந்த நபியும் போகாத இடம் அல்லாஹ் ரப்புல்லாலும் நெருக்கினான் நபியை அவரை மேலே எடுத்தான் பரிசை கொடுத்தன் என்னோட பேசணுமா அவங்க அடியார்கள் இதை கொண்டு போய் கொடுங்க அஞ்சு வத்து இதை கொடுங்க என்னோட பேசலாம் சாதாரண அவங்க ஊர்ல ஒரு பரிசு கொடுத்த நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு வாழைப்பழம் கேட்க கொண்டு போய் கொடுப்பீங்க ஒருவர் கல்முனையில புரட்சி செஞ்சுட்டார் மேட போட்டு அவருக்கு விருது கொடுப்பீங்க கிஃப்ட் கொடுப்பீங்க அல்லா அடியார்களை பேசக்கூடிய அந்த தொழுகைக்கு மேலே கூப்பிட்டு நபிக்கு மேலே எடுத்து வந்து இதை கொடுங்கள் என்னோட பேசலாம் நான் பதில் தருவேன் இந்த தொழுகை ஒழுங்காக தொழுது விட்டு என்னிடம் கையே ஏந்தினால் நிச்சயமாக நான் பதில் கொடுப்பேன் அந்த அடியார்களோடு நான் பேசுறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுவத்தால வான லோகத்துக்கு எடுத்தால் அதிசயத்தை பார்த்த ரசூலுல்லா அதாவது எப்படி ஒரு முட்டை போடும் ஒரு பானையில கொதிக்கிற நேரம் பெருமாளுடைய வயிறு முட்டை போடுகிற சத்தம் கேட்குது அழுகிறார் துடிக்குது என்கிறார்கள் தோழர்கள் அவருடைய கண்ணீர் வடிகிறது அவர் மகன் ஜனாசாவுக்கு அவருக்கு நடந்த இழப்புகளுக்கு அல்ல ஊரை விட்டு அவரை ஒதுக்கினார்கள் அதுக்காக வேண்டிய அல்ல அவர்களை கொலை செய்ய வந்தார்கள் அதுக்காக வேண்டிய அல்ல அவர்கள் அந்த அதிசயத்தை பார்த்துவிட்டு அவர்களால் ஓத முடியவில்லை அல்லதீனா எது குருணம் வாக்கியாமை ஓ கொரூதா ஓபையும் அவரால் தாங்க முடியவில்லை ருக்குவிலே அழுதார் சுதூதலை அழுதார் ஆயி சாரதன் சொன்னார்கள் அந்த அழுகை என்னால் மறக்க முடியாதென்றார் வானலோகத்துக்கு போனவருக்கு தெரியும் அந்த பயங்கரம் அந்த அதிசயம் அல்லாவுடைய வல்லமை சாதாரணமாக கூகுளில் யூடியூபில் அவர்கள் போடப்பட்ட சில வீடியோக்களை பார்க்கிற நேரமே அந்த சராசரம் இப்படியா இவ்வளவா ஆண்டு பார்க்கிற ஒரு பயம் வருகிறது அல்லாவுடைய படைப்பு எப்படி என்று அல்லாவுடைய நல்லடியாரில் அப்படி என்றார் இந்த கல்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் இது தான் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கலவில்லை அல்லாவுடைய சிக்கிரிலே அவருடைய கண்கள் கலந்து அதாவது கலங்கி போனது அல்லாஹுடைய நல்லடியாரிலே இது ஒரு பெரிய பயணம் இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு குருவானை நீங்கள் படிக்கணும் ரமதான் நமக்கு எட்டி பார்க்கிறது குருவானை படித்தால் இந்த கல்புகளை எப்படி உண்மையாக ஸ்ட்ரென்த் ஆக்கலாம் பிரச்சனைகள் வருகிற நேரம் நான் முஸ்லீம் என்று சொல்கிற அளவுக்கு மக்கள் மாறிடுவார் என்று பயமா இருக்கு வல்லாகி சொல்கிறேன் உங்க ஊர் எப்படி எனக்கு தெரியல கொழும்புகளில் இந்த ஈஸ்ட் அட்டாக் தாக்குதலுக்கெல்லாம் பிறகு நிறைய பேர் அபாயா உடுப்பதை விட்டு விட்டார்கள் யுவதிகள் போகிறார்கள் இவர்கள் டூரிஸ்டுகளா என்று நினைக்கிற அளவுக்கு நசூலுல்லாவுடைய உம்மத்தினரா இப்படி நடக்கிறாள்னு நினைக்கிற அளவுக்கு கடும் பயங்கரமான ஒரு கவலை உருவாக்குற அளவுக்கு அவ்வளோ மோசமான உடைகளோடு முஸ்லீம் சமுதாயம் திரிகிறார்கள் அல்லாஹ் ஜல்லஷா நகத்தால எங்களை பாதுகாத்து எங்களுடைய கல்புகளை எல்லாம் உறுதி செய்து ஜென்னாவுக்கு குவாலிஃபைடாக